ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருகப்பெருமான் துணை மகான் பரமானந்தர் அருளிய துல்லி ஆசி நூல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அவதார ஞானியே அரங்கா அன்னலே ஞான தேசிகா அவனியில் உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லி ஆசி ஆசிதனை சோபகிருது செல் திங்கள் அச்சமர சதுர்த்திகதி கதிர்வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் நாலாம் நாள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆசிதனை பரமானந்தர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற நலம் தரும் சன்மார்க்க நெறியை ஞானிகள் பூஜை வழிமுறையாக பெற மக்களிடை பரப்பி பாருலகில் ஞான வழிகாட்டி வர வருகவே கலியுக மக்கள் தானும் வரவேற்று வழிமொழிந்து ஞானம் முருகா என ஏற்று தொடர முழுமை தரும் ஞான தீட்சை ஏற்க ஏற்கவே குருவருள் துணை கூடி இனிதே ஞானிகள் ஆசி அற்புதம் பட சூட்சம பரிசமும் அருள் நிலையும் அணுகி நிற்கும் நிற்கவே ஞான நிலை மேம்பட நிலைத்தன்மை கண்டு சிறக்க ஏற்பு கொண்டு பிரணவ குடிலாம் ஏழாம் படை வீட்டில் சங்கமமாக ஆகவே அன்பர்கள் அனைவரும் ஆறுமுகனார் காட்சி வெளிப்பட வகைப்பட பல சூட்சமமும் விளங்கி வரம்பல கண்டு சிறப்பர் சிறப்பறிவு கூடி ஆசியால் சித்தி மிகு யுகம் மாற்றும் அறத்தின் பலம் அறிந்து உணர்ந்து அன்னதான சேவை ஆற்றியே ஆற்றியே தர்ம பலம் தன்னை அகிலம் முழுமை பட அடைய ஆற்றலாக கிளைகள் துவக்கி அருஞ்சேவை புரிந்து வர வருகின்ற சீடர்கள் எல்லாம் வரம்பெற்ற மகான்களாக தர்ம சீலர்களாக சிறந்து தவசி அரங்கன் விரும்புகின்ற விரும்புகின்ற ஞான ஆட்சிதனை விரைந்து படைக்கும் சக்திகளாக நிரம்பியே மாற்றம் நிகழ்த்துவர் நிகழ்த்தி வந்த துல்லிய ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி